ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க, அதை பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாங்க. கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட ஓணமாக்குளம் கிராமத்தில் 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. சுத்தமான செம்மண் நிலம்ங்க. இது நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. கிழக்கு மேற்காக அமைந்துள்ளதுங்க. இந்த இடம் மங்கம்மாள் சாலையின் முகப்பு 80 அடி உள்ளதுங்க. கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, வெள்ளை மற்றும் கருப்பு பன்னி பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடம்ங்க. 2.5 கிலோமீட்டரில் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. ரயில்வே ஸ்டேஷன், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குங்க. 2 கிலோமீட்டரில் police station, bus stand, petrol pump இருக்குங்க. திருநெல்வேலி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 15 கிலோமீட்டர் மட்டுமே தாங்க இருக்குது. தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 20 கிலோமீட்டர் இருக்குங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஒரே ஒரு உரிமையாளர் தாங்க. பூர்வீக சொத்து என்பதால் உடன் பிறந்தவர்களிடம் விடுதலை வாங்கி உள்ளாருங்க. பட்டா பத்திரம் உள்ளதுங்க. எந்த வில்லங்கமும் இல்லாத சொத்துங்க. போர் போடும் பட்சத்தில் அருமையான குடிநீர் வளம் இருக்குங்க. அவர் கேட்கும் விலை மொத்தமாக 20 லட்சம் தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தாரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் மட்டுமே தாங்க. 3 ஊருக்கு மத்தியில் உள்ளதுங்க. குளத்திற்கும் இடத்திற்கும் 100 மீட்டர் மட்டுமே இடைவெளி இருக்குங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.